உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் மற்றொரு உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியினுடைய உங்களை சந்திப்பதில் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று ஒரு வித்தியாசமான உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி இப்பொழுது நான் இஸ்ரேலினுடைய தலைநகரம் ஜெருசலேமில் இருந்து உங்களை சந்திக்கின்றேன் That is where the ஹேஸ் came from. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேலிய ராணுவம் முழுவதுமாக தோல்வி அடைந்த ஒரு இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவுகள் மிக மோசமான முறையில் மண் கவ்விய ஒரு சந்தர்ப்பம் இஸ்ரேல் என்கின்ற சக்தி வாய்ந்த தேசம் மிகப்பெரிய வரலாற்று தோல்வியை சந்தித்த ஒரு கருப்பு தினம்தான் ஏழாம் திகதி இஸ்ரேலின் பாதுகாப்பு அரண்களை எல்லாம் தகர்த்து கொண்டு இஸ்ரேலுக்குள் உட்புகுந்த ஹமாஸ் அங்கு நிகழ்த்தியிருந்த அனர்த்தங்கள் பலவற்றை அண்மையில் நான் இஸ்ரேல் சென்ற போது நேரில் சென்று பார்க்க முடிந்தது இஸ்ரேலில் உள்ள யூத குடியிருப்புகளை கிபூட்ஸ் என்கின்ற பெயரில் அழைக்கின்றார்கள் காசாவுக்கு மிக அருகில் இருக்கின்ற ஒரு கிபூட்ஸுக்கு சென்றபோது அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற கொடுமையின் எச்சங்களை அங்கு காண முடிந்தது அந்த கிபூட்ஸில் மாத்திரம் அறுபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் பத்தொன்பது பேர் உயிருடன் காசாவுக்கு பிடித்து செல்லப்பட்டிருந்தார்கள் அந்த இடத்திற்கு சென்ற எங்களை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்த விடயம் என்னவென்றால் அங்கிருந்த பல இஸ்ரேலிய மக்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவையும் இஸ்ரேலிய ராணுவத்தையும் கடுமையான தொழில் திட்டியதை அங்கு காண முடிந்தது நமது கிராமம் பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு உள்ளானதற்கு அரசாங்கத்தின் மீதும் அரச படையினர் மீதுமே அவர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள் நிகழ்த்தப்பட்ட அர்த்தங்களை அவர்கள் அப்படியே அங்கு காட்சிப்படுத்தி வைத்துள்ளார்கள் குறிப்பாக சிவான் என்ற இஸ்ரேலிய பெண் படுகொலை செய்யப்பட்ட அவரது வீடு அப்படியே அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது சிவானின் சகோதரர் பேசுகின்ற போது காலையில் ஹமாஸ் அந்த நுழைந்தது என்றும் அதேவேளை இஸ்ரேலிய படையினரோ அன்று இரவு எட்டு மணிக்குத்தான் அந்த கிபூர்ட்ஸுக்குள் வந்ததாகவும் குற்றம் சாத்துகின்றார் இஸ்ரேலிய படையினர் மீது அந்த மக்கள் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை முதன் முதலில் சிதறிய அவர் அதிருப்தி வெளியிட்டிருந்தார் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலில் அந்த பிராந்தியத்தில் இருந்த பல இடங்கள் பாதிப்புக்குள்ளாகியிருந்தன வார்த்தைகளினால் பரணிக்க முடியாத ஏராளமான படுகொலைகள் பாலியல் வல்லுறவு சம்பவங்கள் ஹமாஸ் பயங்கரவாதிகளினால் நிகழ்த்தப்பட்ட பல இடங்கள் இருந்தன அதில் முக்கியமான ஒரு இடம்தான் நோவா மியூசிக்கல் ஃபெஸ்டிவல் என்ற களியாட்ட இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்ட படுகொலை நோவா மியூசிக்கல் ஃபெஸ்டிவலின் போது அங்கு நிகழ்த்தப்பட்டு அந்த படுகொலை அனத்தத்தில் மாத்திரம் முன்னூற்றி எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள் நாற்பத்தி நான்கு பேர் அமாசினால் உயிருடன் பிடித்து செல்லப்பட்டிருந்தார்கள் அத்தனை பேரும் இளம் பருவத்தினர் சுகோட் பெயரில் ஒன்று கூடி இரவு முழுவதும் ஆடிப்பாடி மகிழ்ந்திருக்கின்ற நேரத்தில் திடீரென்று காசாவில் இருந்து எரிகணை சத்தங்கள் கேட்டதாகவும் துப்பாக்கி வெட்டி சத்தங்கள் தம்மை நோக்கி வர ஆரம்பித்ததை தொடர்ந்து அந்த இடத்தை விட்டு தாம் தலை திறக்க ஓடியதாகவும் அந்த அசம்பாவிதத்தில் இருந்து உயிர் தப்பிய இளவயதினர் சாட்சி பகர்கின்றார்கள் கொல்லப்பட்டவர்களது நினைவாக புகைப்படங்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றன எளியவர்கள் அங்கு வந்து தமது நண்பர்களை அடையாளம் கண்டு வணக்கம் செலுத்துகின்ற காட்சி மனங்களை உலுக்குவதாக இருந்தாலும் நோவா மியூசிக்கல் பெஸ்டிவலின் போது உயிர் தப்பிய ஒரு பெண் கூறியிருந்த ஒரு விடயம் எனது மனதை வெகுவாக உலுக்கியிருந்தது மிக பெரியதொரு விழிப்புணர்வையும் எனக்கு ஏற்படுத்தி இருந்தது வயதான அந்த இளம் பெண்ணின் பெயர் நோவா கலாஷ் நோவா மியூசிக்கல் பெஸ்டிவலில் இருந்து தப்பித்து திசை தெரியாமல் தலை தறிக்க ஓடிய அந்த பெண் ஒரு புதருக்குள் பல மணி நேரம் மறைந்திருந்து உயிர் இருந்தார் அந்த புதருக்குள் மறைந்திருந்தபடி தான் கண்ட கொடூரக் காட்சிகளை கேட்பவர் மனங்களை உடைந்து போகும்படியாக விவரித்த அந்த பெண் இறுதியாக கூறிய ஒரு வார்த்தை தான் எனக்கு மிகப்பெரிய வாழ்க்கை பாடமாக அமைந்திருந்தது அந்த பெண் இவ்வாறு கூறுகின்றார் என்னுடைய நண்பர்கள் என்னுடன் இணைந்து அந்த நிகழ்ச்சியில் களி கொடுந்தவர்கள் எல்லாம் மிக கொடூரமாக இறந்து போக நான் மாத்திரம் உயிரோடு தப்பித்து நிற்பதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் நான் உயிர் பிழைத்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் என்னுடைய சாட்சியை மற்றவர்களுடன் பகிர்வதுதான் அன்றைய நாளில் நான் உயிர் தப்பியதற்கான காரணம் என்று நான் நம்புகின்றேன் பலர் என்னை இந்த குடுமையான நிகழ்வில் வெளியே வந்துவிடும்படி கூறுகின்றார்கள் அந்த சம்பவத்தை மறந்துவிட்டு எனது எதிர்காலத்திற்குள் நுழையும்படி வற்புறுத்துகின்றார்கள் ஆனால் அன்றைய நாளில் நான் உயிர் சாப்பியதற்கான காரணத்தை நான் எனது கடமையாக செய்து வருகின்றேன் தொடர்ந்தும் செய்யப் போகின்றேன் அந்த குடூரத்தின் சாட்சியத்தை எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெங்கெல்லாம் பதிவு செய்து வருகின்றேன் நான் அன்று ஏன் உயிர் பிழைத்தேன் என்றால் இந்த காரணத்திற்காகத்தான் இவ்வாறு உறுதியோடு கூறினார் வெறும் இருபத்தி மூன்று வயதையான அந்த இளம்பெண் அந்த பெண் கூறிய விடயத்தை நான் அங்கு நின்றபடி ஒரு கணம் சிந்தித்து பார்த்தேன் எப்படியான கொடிய யுத்தத்தில் இருந்து நான் தப்பியிருந்தேன் எப்படியான மரண அச்சுறுத்தலில் இருந்து நான் தப்பி வந்திருக்கின்றேன் உற்று நொடி பிழைத்திருந்தால் எங்கு ஒரு வீதியோரத்தில் தலை சிதறி பலியாகி கிடந்திருப்பேன் ஊடகவியலாளர் நடேசன் போல ஊடகவியலாளர் சிவராம் போல மரணத்திற்காக தேடப்பட்ட நான் தப்பித்து என்று உயிரோடு நிற்பதற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருந்தாக வேண்டும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற நீங்களும் முடிந்தால் ஒரு நொடி சிந்தித்து பாருங்கள் இப்படியான கொடிய யுத்தத்தில் இருந்து நீங்களும் தப்பி இருக்கின்றீர்கள் வானை பிளந்து கொண்டு வந்து விழுந்த எண்ணற்றில் இருந்து எத்தனை தடவைகள் மயிலையில் நீங்கள் உயிர் தப்பி இருப்பீர்கள் எத்தனை மேன்கள் உங்களை ஒரு நொடி இடைவெளியில் கடந்து சென்றிருக்கும் உங்களுடைய எத்தனையோ நண்பர்கள் திருவோரம் டயர்களில் இருந்து இருக்க உங்களுடைய எத்தனையோ உறவுகள் எங்கென்றே தெரியாமல் காணாமல் போயிருக்க நீங்கள் மாத்திரம் உயிர் தப்பித்து என்று வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்க வேண்டும் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த ஒன்றரை லட்சம் உறவுகளில் உங்களுடையதும் என்னுடையதும் இல்லாமல் போனதற்கும் ஒரு காரணம் வேண்டும் உண்மையிலேயே உங்களுக்கும் எனக்கும் கிடைத்துள்ள இந்த உயிர் பிச்சைக்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்க வேண்டும் நாங்கள் இன்று உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் நாங்கள் எல்லாம் மிக முக்கியமான வாழும் சாட்சிகள் என்பதுதான் அந்த காரணம் இன்று உயிர் தப்பி நிற்கின்ற ஒவ்வொரு இழத்தமனது மனங்களிலும் ஆயிரம் உண்மைகள் இருக்கின்றன என்பதுதான் உண்மை அல்லாயிரம் வரலாறுகள் இருக்கின்றன உங்கள் சாட்சிகளை எங்காவது பதிவு செய்து வையுங்கள் முடியமானவரை அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் எங்களுடைய சாட்சிகள் தான் மீது நிகழ்த்தப்பட்ட இன அளிப்புக்கான ஆதாரங்கள் எங்களுடைய சாட்சிகள் தான் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளுக்கான முதலீடுகள் எங்களுடைய சாட்சிகள் தான் எண்ணிலடங்காத பல அர்ப்பணிப்புகளுக்கு நாங்கள் செய்யக்கூடிய கைமாறுகள் உங்களுக்கு தெரிந்த சிறிய சிறிய கதைகளை பதிவு செய்து வையுங்கள் உங்களுடைய அனுபவங்களை எங்காவது எழுதி வையுங்கள் வரலாறுகள்தான் அடுத்த தலைமுறைக்கான வழிகாட்டி எங்களுடைய வரலாறுதான் எங்களுடைய ஆதாரம் இன்னும் ஒரு சில வருடங்கள் மாத்திரம்தான் நாங்கள் இந்த பூமியில் உயிர் வாழும் காலமாக இருந்து விட போகின்றது அதன் பின்பு எமது இனத்தின் பல உண்மைகள் எங்களுடனேயே சேர்த்து மடிந்து மறைந்து விட போகின்றன தமிழ் இனத்தின் வரையறை இல்லாத அர்ப்பணிப்புகள் பற்றி மதிப்பிட முடியாத வீரம் பற்றி விவரிக்க முடியாத ஓர்மம் பற்றி உங்களுக்கு தெரிந்தவைகளை முடியுமானவரை பதிவு செய்து வையுங்கள் எங்களுக்காக வரலாறாகி போனவர்களுக்கு நாங்கள் திருப்பி செய்யக்கூடிய ஒரு சிறிய கைமாறு அது நாளை நாளை மறுதினம் அடுத்த வாரம் என்று காத்திருக்க வேண்டாம் இன்றைய தொடங்குங்கள் இப்பொழுதே தொடங்குங்கள் நானும் நீங்களும் உயிர் உயிர்ப்பளித்ததற்கு நிச்சயம் ஒரு காரணம் இருக்க வேண்டும்